சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 21 8வது வசனம். ஆமென். உமது கை உமது சத்துருக்கள் எல்லோரையும் எட்டி பிடிக்கும், உமது வலதுகரம் உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும். ஆமென். கர்த்தருடைய வலதுகரத்தின் வல்லமையை குறித்து நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வலதுகரம் அவரை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும் அப்படின்னு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்போ கர்த்தரை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்குமா கர்த்தருடைய வலதுகரம்? ஆமென். அப்போ கர்த்தரை பகைக்கிறவர்கள்னா யாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஊழியர்களுக்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் யாருக்கு விரோதமாக எழும்புறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். யாரை அவங்கெல்லாம் பகைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை பகைக்கிறார்கள். தேவ பிள்ளைகளை பகைக்கிறவர்கள் கர்த்தரை பகைக்கிறார்கள். தேவ ஊழியர்களை பகைக்கிறவர்கள் கர்த்தரை பகைக்கிறார்கள். சபைகளை பகைக்கிறவர்கள், சுவிசேஷத்தை பகைக்கிறவர்கள் கர்த்தரை பகைக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆமென். அப்போ இவங்களை கர்த்தருடைய வலதுகரமானது, வலதுகரத்தில் அப்படி ஒரு விசேஷம் இருக்கிறது. கர்த்தருடைய வலதுகரமானது அவர்களை கண்டுபிடிக்கும் என்று சொல்லி தேவன் சொல்லி இருக்கிறார். ஆமென். இதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, உங்களை பகைக்கிறவர்களுக்காக ஜெபிங்க, உங்களை பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய்யுங்க. நம்மக்கிட்ட ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லுகிறார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பகைக்கிறவங்க என்னைய தான்ப்பா பகைக்கிறாங்க அப்படின்னு ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு சொல்லுகிறார். நம்மளை பகைக்கிறவங்க யாரை பகைக்கிறாங்க? ஆண்டவரையே பகைக்கிறார்கள். அப்போ அவர்களுக்காக நம்ம செபிக்கும் பொழுதும், அவர்கள் ரட்சிக்கப்படணும் நம்ம செபிக்கும் போது, அடுத்ததாக அவர்கள் மனம் திரும்பணும் நம்ம செபிக்கும் போது, அவர்களுக்கு நம்ம நன்மை செய்யும் போது, கர்த்தர் அதன் மூலமாக நம்ம மூலமாக அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். அவங்களும் மனம் திரும்பிடணும். அவங்களுக்கு விரோதமாக கர்த்தருடைய கோபம் பற்றி எரிந்து விடக்கூடாது. இந்த கர்த்தருடைய வலதுகரமானது அவங்கள கண்டுபிடித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கர்த்தர் அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கிறார். மனம் திரும்புறதுக்கு கால அவகாசம் கொடுக்கிறாரு, திருந்துறதுக்கு கால அவகாசம் கொடுக்கிறாரு. அந்த கால அவகாசத்தை எதன் மூலமாக கொடுக்கிறாரு? அவருடைய பிள்ளைகள் மூலமாகவே கொடுக்கிறார். அதனால தான் நமக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா உங்களை பகைக்கிறவங்க, என்னைய பகைக்கிறவங்க கர்த்தரை பகைக்கிறாங்க. அப்போ கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேலே பற்றி எரியும். அவருடைய வலதுகரம் அவர்களை கண்டுபிடித்ததானால் அவருடைய கோபம் அடுத்ததாக அவர்கள் மேலே பற்றி எரியும், நியாய தீர்ப்பு உண்டாகும். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவங்களும் ரட்சிக்கப்படணும். அவர்களுக்காகவும் கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார்? மரித்திருக்கிறார் இல்லையா? அதனால நம்மளை செபிக்க சொல்லுகிறார். ஆமென். நம்மளை நன்மை செய்ய சொல்லுகிறார். அதனால நம்ம இனிமேல் நம்மளை பகைக்கிறவர்களுக்கு தொடர்ந்து நன்மை செய்கிறவர்களாக காணப்படுவோம். அவர்களுக்காக செபிப்போம். அவங்க மனம் திரும்பணும்னு செபிப்போம். அந்த கால அவகாசத்தை அவர்கள் தாண்டி மறுபடியும் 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 தொடர்ந்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக நின்று பகைத்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் இந்த கர்த்தருடைய வலதுகரத்தின் வல்லமை அவர்களுக்கு விளங்கும். அப்ப என்ன செய்வார்னா அவர்களை கண்டுபிடிப்பார். கண்டுபிடித்து அவர்களுக்கான நியாய தீர்ப்பும் அவர்கள் மேல கர்த்தர் என்ன திட்டம் பண்ணி இருக்கிறாரோ அதை அவர்கள் மேல செலுத்துவார். இதை செலுத்தாதபடிக்கு தான் நம்மளை ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார். நம்மளை ஆண்டவர் அவங்களுக்கு நன்மை செய்ய சொல்லுகிறார். அதனால இந்த சத்தியத்தை இன்னைக்கு நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்மை பகைக்கிறவர்கள் கர்த்தரையே பகைக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கர்த்தருடைய கோபம் அவர்கள் வராமல் இருக்கும்படியாக நாம் அவர்களுக்காக செபிப்போம். மீதியானதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அவங்க அப்படியும் திருந்தலைன்னா கர்த்தர் அதை பார்த்து கொள்ளுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, எங்கள் பகைக்கிறவர்களுக்காகவும் செபிக்கக்கூடிய நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். அவர்கள் உம்மை பகைக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்து அவர்கள் ஆத்துமாக்களும் விடுவிக்கப்பட நாங்கள் பிரயாசப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக, கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.